அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உடனடி பலன் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுறவங்க நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க. சில பேருக்கு டவுட் இருக்குது, கடன் தாண்டி இருக்காங்களே அவங்களெல்லாம் வசியம் பண்ணலாமா, பண்ண முடியுமா அப்படின்னு. நிச்சயமாக பண்ண முடியும். அது வந்து உங்களுடைய முழு நம்பிக்கை, ஈடுபாடு, கான்சன்ட்ரேஷன் அது இருந்தால் நிச்சயமாக அவங்க எங்கே இருந்தாலும் உங்கள் உங்கள் உங்களுக்காக அவர்கள் ஏங்கி தவிக்க வைக்கக்கூடிய வசிய முறைகள் பல இருக்கின்றன. ஆனால் கடல் தாண்டி இருந்தால் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக வேலை செய்யும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தைரியமாக பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு ஒன்றும் செலவு ஒன்றும் ஆக போகிறது ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒன்றும் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஒரு சாதாரண ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ண போகிறீங்க. இதற்காக ரொம்ப நேரமும் ஸ்பெண்ட் பண்ண போகிறது ஒன்றும் கிடையாது. இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. ஆகையால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது, பிரிந்த நபரை திரும்ப வரவேற்கக்கூடியது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியுடைய பிரிவினருக்கு பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பண்ணலாம். ஒற்றுமையாக ஒன்றா இருந்து கூட அவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் இருக்குன்னா கூட பண்ணலாம். இப்படி பல வழிகளில் பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான எந்திரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வியாழக்கிழமை இரவு அல்லது வெள்ளிக்கிழமை இரவு. இந்த ரெண்டு நாட்களில் முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிங்க. கொடுத்துருக்கிற எந்திரம் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ப்ளூ கலரோ பிளாக் கலரோ உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதால் பன்னெண்டு கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போட்டு நாலு ஏழு பன்னெண்டு எட்டு பதினாலு பன்னெண்டு எட்டு மூணு இருபத்தொம்போது இருபத்தேழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு இப்படி ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு மேலேருந்து கீழே பண்ணி முடிச்சப்பறம் பின்னாடி பெயர்கள் எழுதுங்க. நீங்கள் விரும்புனவருடைய முயற் முதல்ல போட்டு அது கீழே உங்கள் பேரை போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை மடித்து ஒரு சின்ன கயிறால் கட்டி ஏதாவது ஒரு பெரிய செடியிலையோ மரத்துலையோ மாட்டி தொங்க விட்டிங்கனாக்கா இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அம்மா பெயர் தெரிஞ்சால் போடலாம், இல்லைன்னா அவசியம் கிடையாது. ஒரு முறை பண்ணாலும் போதும், வெற்றி நிச்சயம். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் பண்ணலாம். இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.